தஞ்சையில் போலியோ சொட்டு மருந்து முகாமில் தனது நான்கு வயது மகளுக்கு சொட்டு மருந்து வழங்கி முகாமினை துவக்கி வைத்தார் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப். மாநிலம் முழுவதும் இன்று ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து பல்வேறு முகாம்கள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. தஞ்சை கள்ளுக்குளம் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போலியோ சொட்டு மருந்து மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மையத்திற்கு மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் தனது மனைவி மற்றும் நான்கு வயது மகள் ஆண் உடன் வந்தார். முதலில் தனது மகளுக்கு சொட்டு மருந்து வழங்கி முகாமினை துவங்கி வைத்தார் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப். தஞ்சை மாவட்டத்தில் நகரம் மற்றும் ஊரக பகுதிகளில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூத்தி பத்து சொட்டு மருந்து முகாம்கள் அமைக்கப்பட்டு உள்ளது. இப்பணியில் ஆறாயிரத்தி இருநூத்தி பத்து சொட்டு மருந்து வழங்கும் பணியாளர்களும் நூத்தி எண்பத்தி ஆறு மேற்பார்வையாளர்களும் ஈடுபட்டுள்ளனர். ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், பள்ளிக்கூடங்கள், அரசு மருத்துவமனைகள், பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், கோவில்கள் மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் சொட்டு மருந்து முகாம்கள் அமைக்கப்பட்டு ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பதினாறு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுகிறது.
கொஞ்சம் மெதுவாக போடுங்க அம்மா. சிஸ்டர் கொஞ்சம் மெதுவாக போடுங்க. சிஸ்டர் கொஞ்சம் மெதுவாக. இரு இரு இரு.
இரு இரு இரு.
குழந்தைங்களே தெரியல.